என்ன எடுக்க போகிறான்? எடுத்துகிட்டு வரும்போது பார்ப்போம். என்ன எதுவுமே எடுத்துகிட்டு வரல? ம், ஓஹோ, வாந்தி எடுக்கிறானா?
அப்பா, என்னடா இது?
ம். ஏய் தம்பி தம்பி,
ம் ம்
என்ன உடம்புக்கு எதுவும் முடியலையா?
ம் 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 ம்.
ஆ, கேட்கல கேட்கல. அதான் பாய், என்னாச்சு என்னாச்சு? ஏய் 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 தம்பி,
ஏய் சீக்கிரமா வாடா.
பாவம் உடம்பு சரியில்லை போல. ஏன்பா தம்பி, உடம்புலாம் சரியில்லாம் இங்கே கூப்பிட்டு வரலாமா? ஏன் எங்கெல்லாம் கூப்பிட்டு வரீங்க?
அங்கிள் அது இல்லை அங்கிள்.
ஏய் தம்பி நிறுத்துப்பா. இந்த காலத்து பசங்க எல்லாம் ஜாலியாக போச்சுல. ட்ரீட்டு கேன்சல் ஆகக்கூடாதுன்னு ஒரு உடம்பு சரியில்லாத பையன் கூட பார்க்காம கூப்பிட்டு வந்து உட்கார வச்சிருக்கீங்க.
இல்லை அங்கிள், நான் சொல்றது கேளுங்க அங்கிள்.
ஏய் சும்மா தொண தொணன்னு பேசாத.
யாரு நான் தோண தோணுன்னு பேசுறேனா?
அப்புறம்
அங்கிள் அவன் தான் அங்கிள் எங்களை சாப்பிட விட மாட்டான். அவன் உடம்புக்குள்ள ஒன்றும் இல்லை அங்கிள்.
என்னப்பா சொல்கிற?
ஆமாம் அங்கிள், அதான் அங்கிள் நானும் சொல்ல வந்தேன். உடம்புக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, I am perfectly all right.
Perfectly all ரைட்டா?
ம்.
அப்புறம் எதுக்குப்பா இத்தனை வாட்டி ஏந்து போய் வாந்தி எடுத்துகிட்டு வந்த?
799 பே பண்ணுறோம், ஒரு 1999 காச்சும் சாப்பிடணும்ல.
799 1999? புரியலையே.
அங்கிள், ஒரு நான்வெஜ் பஃபட்டோட விலை 799. ஸோ ஒரே ஒரு வாட்டி சாப்பிட்டா மட்டும் எப்படி அந்த காசை கவர் பண்ண முடியும்? இப்படி ஒரு நாலஞ்சு வாட்டி சாப்பிட்டு சாப்பிட்டு போய் வாந்தி எடுத்துகிட்டு வந்து திருப்பி வந்து சாப்பிட்டோன்னா நம்ம கட்டின காசை விட அதிகமாக சாப்பிட்ருவோம்ல. அதனால தான் இப்படி பண்ணுறேன்.
என்னது, வாந்தி எத்தனை வந்து எத்தனை வந்து சாப்பிட்றியா?
ஆமாம் அங்கிள். சூப்பர் அங்கிள், நீங்களும் அதே பண்ண போறீங்களா? பண்ணுங்க பண்ணுங்க. இங்கே பாரு அங்கிள் என்ன மாதிரியே பண்ணுறாரு.
சூப்பர்டா.
போடா ஃபூல்.
வாந்தி எடுக்க போயிட்டார் அங்கிள். இங்கே பாரு, நீ வேணா ட்ரை பண்ணு.
இல்லை மச்சான், நமக்கு வேணாடா.
ஓகே, நான் சாப்பிட ஏதாவது போய் வாங்குறேன்.
ஹை அண்ணா, பானிபூரி ஒரு பிளேட்.
Okay ma'am,
ஆ
ஏய், என்ன இங்க வந்து பானிபூரி சாப்பிட்டுட்டு இருக்க? ஏச்சி போ.
ஏய் போ. அண்ணா சேவ்பூரி ஒன்று கொடுங்க.
முதல்ல பானிபூரி போட்டுறேன் மேடம்.
இந்த பஃபேல நிறைய டைப் ஆஃப் டிஷ்ஷஸ் இருக்குதுடா.
ஆமா மச்சான்.
எல்லாத்தையும் சாப்பிடணும்.
அண்ணா சமோசா கேட்டிருந்தனே.
இதோ ரெடி பண்ணுறேன் மேம்.
ஏய், நீ இன்னும் மாடி சாட் சாப்பிட்டுட்டு இருக்க?
ஆ ஆமாம் போ. அண்ணா நீங்கள் கொடுங்கண்ணா.
இதோ மேம், ஒன்று ஒன்றா தரேன்
இது திருந்தாதடா, நீ வா மச்சான்.
வேற என்ன ஆர்டர் பண்ணலாம்?
மேம். பானிபூரி.
ஆ. ம். அண்ணா தைப்பூரி ஒன்று.
Okay madam.
அண்ணா பாவு பஜ்ஜி ஒன்று.
ஒன்று ஒன்றா போட்டு தரேன் மேடம். ம்.
ம் ம். அண்ணா பேல்பூரி ஒன்று.
ஆ ஆ okay okay.
ம். அண்ணா கச்சோடி ஒன்று.
போடுறேன்.
அண்ணா பானிபூரி.
ஆ எக்ஸ்கியூஸ் மீ மேடம், இந்த பஃபட்டில் பானிபூரியை தவிர நிறைய டிஷ்ஷஸ் இருக்குது.
ம் ம்.
அதெல்லாம் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாமே.
இல்லை இல்லை, எனக்கு அதெல்லாம் ஒன்று வேணாம். நீங்கள் பானிபூரியை மட்டும் மறுபடியும் மறுபடியும் கொடுங்க.
பானிபூரி தானே மேடம்? பண்ணிடுறேன் மேம், பண்ணிடுறேன்.
ஆ,
ஏய், நீ இன்னும் மாடி சாட் சாப்பிட்டுட்டு இருக்க? அப்படி என்ன தாண்டி இருக்கு இந்த பானிபூரியில? உனக்கு போரே அடிக்கலையா?
அதெல்லாம் அடிக்கல. உனக்கும் வேணா வந்து சாப்பிடு.
என்னது, நான் சாப்பிடணுமா?
ம்.
எனக்கு அங்கே நிறைய டிஷ் இருக்கு சாப்பிட, போடி.
Sir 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 please sir, please sir, sir.
அண்ணா அன்லிமிட்டட்னா சாட்டு தான் அன்லிமிட்டெடு. அப்போது பானிபூரி அன்லிமிட்டெட் தானே?
ஆமாம் மேடம்.
அப்போ நீங்கள் கொடுங்க, நான் பானிபூரியை. அவன் கிடக்குறான்.